ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் 55. சூர்யா கேட்ட கேள்வியில் அதிர்ச்சியுற்று உறைந்த முகத்துடன் அவனையே பார்த்தாள் பிரவீணா. தன் கணவன் இங்கே வேலைக்கு வென்று வந்த இடத்தில் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து தன்னை ஏமாற்றி விட்டானோ என்கிற சந்தேகம் அவளுக்கு மனதில் உதிக்க மீண்டும் அவனை பார்த்து கேட்டாள். சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் ஹஸ்பண்ட் பெண்கள் விஷயத்தில் சரியில்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் எப்படி நீங்கள் அவரை இங்கே தனியாக அனுப்பி வச்சிங்க? மாசமாக இருக்கிற உங்களை அங்கே தனியாக விட்டுட்டு வந்ததோடு மட்டும் இல்லாமல் இங்கே வந்ததும் தன்னோட ஃபோன் நம்பரையே மாற்றி உங்ககிட்ட எந்த தகவலும் சொல்லாமல் மொத்தமாக உங்களை அவாய்ட் பண்ணியிருக்காரு. நீங்களும் இப்படி இந்த மாதிரியான நேரத்தில் ஒத்தையில் அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கீங்க. ஆமாம் சார், தப்பு பண்ணிட்டேன். அவரை நம்பினது தப்பு தான். அதுக்காக ஒரேடியாக இப்படி செய்வார்னு கொஞ்சமும் நான் எதிர்பார்க்கல சார். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. சார், அவர் இப்போ எங்கே இருக்கார் சார்? தயவு செஞ்சு சொல்லுங்கள். வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா சார் அவர்? எதுவாக இருந்தாலும் மறைக்காமல் என்கிட்ட சொல்லிருங்க சார், ப்ளீஸ். நான் இப்போ சொல்ல போகிறது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். பதட்டப்படாமல் கொஞ்சம் கேளுங்க. உங்கள் ஹஸ்பண்ட் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அவருக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லாமல் இருக்குது. இதை சற்றும் எதிர்பார்க்காத பிரவீணா மிகவும் அதிர்ச்சி அடைந்திருந்தாள். என்ன சார் சொல்கிறீங்க? மனநிலை சரியில்லையா அவருக்கு? எஸ் மிஸ்ஸஸ் பிரவீணா, ஒரு நாள் அவர் ஒரு பள்ளத்தில் விழுந்து கிடக்காருன்னு தகவல் வந்துச்சு எனக்கு. சூர்யா அன்று நடந்ததை முழுவதுமாக விவரித்தான். அவர் தானா போய் அதில் விழுந்தாரா, இல்லை யாராவது அவரை தள்ளி விட்டாங்களா, இப்படி எந்த டீட்டெயில்ஸுமே தெரியலை. அப்போ இருந்து இப்படித்தான் இருக்காரு. யாரை பார்த்தாலும் பயந்து கத்துறாரு. இன்னொரு சீக்ரெட் மெசேஜ் என்னன்னா, அவர் ஒரு பொண்ணை ரேப் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டா. இந்த தகவல் என்ன தவிர வேறு யாருக்குமே, ஏன் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் கூட யாருக்குமே தெரியாது. உங்ககிட்ட மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்கள் கணவரை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும் என்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். அந்த பெண் பிரவீணாவோ இதையெல்லாம் கேட்டு தாங்க முடியாத அதிர்ச்சியில் தலையில் இடி விழுந்தது போல் உட்கார்ந்து விட்டாள்.
சூர்யாவே மீண்டும் தொடர்ந்தான். இங்கே பாருமா, நீ அந்த ஆரியனை நம்பி இங்கே தனியாக இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ இப்போவும் ஒன்றும் ஆயிடலை. நீ பேசாமல் உங்கள் வீட்டில் இருந்து உன் அப்பாவையோ அண்ணனையோ வர சொல்லி அவங்களோட ஊருக்கு போகிறது தான் உனக்கு நல்லது. இன்னமும் அதே வைராக்கியத்தோட பெத்தவங்களை பகச்சிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த நல்லதும் நடக்க போகிறது கிடையாது உனக்கு. அதை நான் உறுதியாகவே சொல்கிறேன். உன் நிலைமையை உன் அப்பா அம்மா கிட்ட சொல்லி அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேளு. கண்டிப்பாக அவங்க உன்னை ஏற்றுப்பாங்க. அதுதான் புத்திசாலித்தனம். உனக்கு பேசுகிறதுக்கு பயமாக இருந்தால் சொல்லு, உனக்காக நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன். ஆனால் இப்போதைக்கு இது ஒன்று தான் உனக்கு இருக்கிற ஒரே வழி, புரிஞ்சுக்கோமா. பார்க்குறதுக்கு நீ ரொம்ப சின்ன பொண்ணாக தெரியிற. கொஞ்ச நாள் கழித்து வேற ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். என்னம்மா சொல்கிற? இப்போவே கிளம்பு நீ ஊருக்கு. தன் அபிப்பிராயத்தை கூறிவிட்டு அதற்கு அவள் என்ன நினைக்கிறாள் என்று தெரிந்து கொள்ள அவளுடைய முகத்தையே உற்று பார்த்தான் சூர்யா. இப்போது அவள் முகத்தில் கொஞ்சம் தெளிவு பிறந்திருந்தது. கண்களில் கண்ணீர் மறைந்திருந்தது. லேசாக கன்னத்தில் வழிந்திருந்த கண்ணீரையும் கைகளால் அழுந்த துடைத்து கொண்டு தீர்க்கமான ஒரு பார்வையில் பார்த்தாள் சூர்யாவை. ரொம்ப நன்றி சார், எனக்கு நல்லாவே புரிய வச்சிட்டீங்க நீங்கள். இனிமேல் அந்த ஆள் எனக்கு வேணாம் சார். திருந்துட்டேன்னு வந்தால் கூட நான் அவரை ஏற்றுக்கிறதா இல்லை இனிமே. எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சவருக்கு இனி என் வாழ்க்கையில் என்றைக்குமே இடமில்லை. நான் எங்கள் வீட்டில் பேசுகிறேன் சார், கண்டிப்பாக அவங்க என்னை புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக நான் வேறு ஒரு கல்யாணம் பண்ணிக்கத்தான் சார் போகிறேன். நான் இனிமேல் அழமாட்டேன். ஒரு கெட்டவனுக்காக நான் கண்ணீர் சிந்துனா என்னை மாதிரி ஒரு முட்டாள் யாருமே இருக்க முடியாது சார். அவள் குரலில் அழுத்தமும் அதே நேரத்தில் சிறிதும் குழப்பம் என்பதே இல்லாமல் தெளிந்த நீரோடை போல் இருந்தது அவள் பேச்சு. சூர்யாவுக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது. That's good. ஆனால் எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் சார். என்ன என்கிற கேள்விக்குறியுடன் அவளை பார்த்தான் சூர்யா. நான் இங்கே இருந்து போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை நான் அவரை பார்க்கணும் சார், ப்ளீஸ். இப்போ அவர் இருக்கிற நிலைமையில் நீங்கள் அவரை பார்த்தீங்கன்னா மனசு ரொம்ப சங்கடமாக இருக்கும், அதிர்ச்சியாகவும் ஏன் பயமாகவும் கூட இருக்கலாம். பரவாயில்லையா? பரவாயில்ல சார், அவர் எப்படி இருந்தாலும் எனக்கு எந்த பயமுமே இல்லை. அவர் என்னை ஏமாத்துனதை விடவா எனக்கு அதிர்ச்சி கொடுத்துற போகுது? எனக்கு அவரை பார்த்தே ஆகணும் சார், என்னை கூட்டிகிட்டு போங்க தயவு செய்து. சரிம்மா, ஓகே. அவரை பார்க்கணுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் நம்ம போகணும். வாங்க, என் கூட ஜீப்லேயே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். நான் போய் வெயிட் பண்ணுறேன், நீ பின்னாடி வாம்மா. சூர்யா எழுந்து கொண்டான். அவளும் வீட்டை பூட்டி கொண்டு அவனுடன் கிளம்பினாள். ஜீப் கிளம்பி நேராக மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தது.
இறங்கி என்னோட வாம்மா. சொல்லிக்கொண்டே இறங்கி உள்ளே நடந்தான் சூர்யா. ஆரியன் இருக்கும் அறையின் எதிரே வந்து நின்றான். ஒரு கழித்து சாத்தியிருந்த அறைக்கதவை லேசாக கைவிரல்களால் தட்டினான். உள்ளே இருந்து ஒரு செவிலிய பெண் வந்து கதவை திறந்தாள். போலீஸ் யூனிஃபார்மிடம் நின்றிருந்த சூர்யாவை கண்டதும் பவ்யமானாள். சார், நான் மிஸ்டர் ஆரியனை கொஞ்சம் பார்க்கணும், பார்க்கலாமா? உள்ளே வாங்க சார். சூர்யா உள்ளே நுழைந்தான். பின்னாலேயே பிரவீணாவும் சென்றாள். அவள் முகத்தில் கலவரம் ஒட்டி கொண்டிருந்தது. கட்டிலில் எழுந்து உட்கார்ந்திருந்தான் ஆரியன். அவன் முகம் முன்பை விட பயத்தில் வெளிறிக் கிடந்தது. பார்வை ஒரு இடத்தில் நிலை கொள்ளாமல் அங்கும் இங்கும் சுழன்றபடி இருந்தது. கைவிரல்கள் வெட்டுப்பட்ட இடத்தில் இன்னும் காயமாறாமல் கட்டு போடப்பட்டு இருந்தது. சூர்யா அங்கு அவனருகில் சென்று நின்றும் ஆரியன் அதை கவனித்ததாகவே தெரியவில்லை. வாயில் ஏதோ முணங்கியபடி மிரட்சியான பார்வையுடன் இருந்தான். கண்களிலும் கண்ணீர் திரண்டு நின்றிருந்தது. அவனை பார்த்தால் சட்டென்று அடையாளம் கூட தெரியாத அளவுக்கு தோற்றமே மாறி உருக்குலைந்து போயிருந்தான். பிரவீணா தன் கணவனை இந்நிலையில் பார்த்ததும் முதலில் திடுக்கிட்டு போனாள். அவனுக்கு மனநிலை சரியில்லை என்பது தெரிந்தே வந்திருந்தாலும் அவன் இப்படி ஒரு பரிதாபமான நிலையில் இருப்பான் என்று சற்றும் அவன் எதிர்பார்க்கவில்லை. அவனை பார்த்து கொஞ்சம் மிரண்டுதான் போய்விட்டாள். வாயிலிருந்து பேச்சே எழவில்லை அவளுக்கு. சூர்யாவும் ஆரியனை அன்று பார்த்ததை விட இப்போது இன்னும் ஒரு குலைந்த நிலையில் இருப்பான் என்று சிறிதும் எதிர்பார்க்காததால் அவனுக்கும் இது அதிர்ச்சியை தான் கொடுத்திருந்தது. இனியாவை தந்திரமா சீரழிச்சதுக்கும் இந்த பொண்ணை ஏமாத்துனதுக்கும் இவனுக்கு இது தேவைதான். இன்னும் எப்படியெல்லாம் அனுபவிக்க போறானோ, இனியா இவனுக்கு எப்படியெல்லாம் தண்டனை கொடுக்க காத்திருக்காளோ தெரியல. ஒரு நீண்ட பெருமூச்சை வெளிப்படுத்திய சூர்யா செவிலிய பெண்ணை பார்த்தான். சிஸ்டர், இவருக்கு என்னாச்சு? அன்னைக்கு இருந்ததை விட இன்னும் மோசமான நிலையில் இருக்காரு. What happen? Yes sir, 2 நாள் முன்னாடி கூட இன்னும் கொஞ்சம் பெட்டராக தான் சார் இருந்தார். நேற்று ஒரு பொண்ணு இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு சும்மா கன்சல்டேஷனுக்காக வந்தவங்க இவரை பார்த்து தெரிஞ்சவராக இருக்காருன்னு உள்ளே வந்துட்டாங்க. அவங்கள பார்த்து இவர் ரொம்ப பயந்து போயிட்டாரு. கத்தி கூப்பாடு போட்டார். அப்போ இருந்து இதே மாதிரி தான் சார் இருக்கார். தூங்கவும் மாட்டேங்கிறாரு. ஓ, டாக்டர்கிட்ட சொன்னீங்களா? அவர் வந்து பார்த்துட்டு தூங்குறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு போனார் சார். அப்புறம்தான் தூங்குனார். இன்னைக்கு காலையில் டாக்டர் வந்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு போயிருக்கார் சார். இவர் இப்படியே உட்கார்ந்துருக்காரு. படுக்க வச்சா கூட கத்துறாரு சார். ஓ, ஓகே ஓகே, பார்த்துக்கங்க சொல்லிவிட்டு தோளை குலுக்கி கொண்டான் சூர்யா. பிறகு பிரவீணாவின் பக்கம் திரும்பி பார்த்தான். அவள் ஆரியனையே மிரட்சியுடன் பார்த்து கொண்டிருந்தாள்.
மிஸ்ஸஸ் பிரவீனா? அவன் குரலில் திடுக்கிட்டு திரும்பி திரும்பி பார்த்தாள். போகலாமா நாம? பதில் எதுவும் பேசாமல் தலையை மட்டும் ஆட்டினாள் அவள். மருத்துவமனையை விட்டு வெளியே வந்ததும், உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் மிஸ்ஸஸ் பிரவீனா, வண்டியில் ஏறுங்க என்று கூறவும் அவளும் மறுபேச்சில்லாமல் ஏறிக்கொண்டாள். என்னம்மா, என்ன முடிவெடுத்திருக்க? நான் நாளை காலையிலேயே ஊருக்கு கிளம்பிடுவேன் சார். பிறகு சூர்யா எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அவளை இறக்கிவிட்டு, நல்லபடியாக ஊருக்கு போயிட்டு வாம்மா, இனியாவது புத்திசாலித்தனமாக நடந்துக்கோ என்று கூறிவிட்டு அவனுடைய அலுவலகம் நோக்கி விரைந்தது அவனுடைய வண்டி. அன்று இரவு சூர்யா அலுவலகத்தில் இருந்து வரும்போதே அவனுடைய தாய் கார்த்திகா முகமெல்லாம் சிரிப்புடன் அவனை எதிர்கொண்டார். என்னம்மா, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க போல, என்ன விஷயம்? ஆமாம் சூர்யா, ஷில்பா வீட்டிலேருந்து அவள் அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாரு. நிச்சயதார்த்தத்துக்கு தேதி பார்த்துருக்காங்களாம். அடுத்த மாதம் 5ஆம் தேதியும் 22ஆம் தேதியும் நாள் நல்லா இருக்காம். எந்த தேதி வச்சுக்கலான்னு உங்ககிட்ட பேசிட்டு சொல்லுங்கன்னு சொன்னார்ப்பா. எனக்கு 5ஆம் தேதியே இருக்கட்டும்னு தோணுது. அதுதான் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. நீ என்ன சொல்கிற சூர்யா? உங்கள் இஷ்டம்மா, ஆனால் சண்டே வச்சாதான் எனக்கும் நல்லது. பேசிக்கொண்டே அங்கு சோபாவின் மேல் இருந்த ஒரு திருமண பத்திரிகை மீது அவன் பார்வை சென்றது. கையில் எடுத்து அதை பிரித்து பார்த்தான். அதில் மணப்பெண்ணின் பெயர் மதுவந்தி என்று இருக்கவும் யோசிக்க ஆரம்பித்தான். இதே இன்விடேஷனை எங்கேயோ நான் பார்த்தேனே, இதே மதுவந்தின்னு தான் பேர் இருந்தது. எங்கே பார்த்தேன், எங்கே எங்கே? மண்டையை குடைந்து யோசித்தான். சட்டென்று பொறி தட்டியது அவனுக்கு. எஸ், இதை ஷில்பா வீட்டில் தான் பார்த்தேனா. அப்படின்னா இந்த மதுவந்தி யாரு? ஷில்பா ஃப்ரெண்டாக இருந்தான்னா அது இங்கே எப்படி வந்துச்சு? அவனுடைய மூளையில் எச்சரிக்கை மணி அடித்தது. அத்தியாயம் 56. சூர்யாவுக்கு தன் வீட்டில் இருந்த திருமண பத்திரிகையை பார்த்ததும் மூளையில் அபாயமணி அடித்து எச்சரிக்கை செய்தது அவனுக்கு. எஸ், இதே பத்திரிகையை தான் அன்னைக்கு ஷில்பா வீட்லேயும் பார்த்தேன். அன்னைக்கு அவளை பிக்கப் பண்ண போயிருந்தப்ப அவங்க அப்பா ரூமில் டீப்பாய் மேலே நியூஸ் பேப்பரோட சேர்ந்து இந்த இன்விடேஷனும் இருந்துச்சு. மதுவந்தின்னு பெண்ணோட பேர் இருந்துச்சு. Yes, correct. அவனுக்கு நினைவு வந்தவுடன் அதனுடன் சேர்ந்து குழப்பமும் ஒட்டி கொண்டு வந்தது. அங்கே இருந்த அதே பத்திரிக்கை இங்கேயும் இருக்குன்னா அது யாரா இருக்கும்? அவனுடைய யோசிப்பின் நடுவே குறுக்கிட்டார் கார்த்திகா. அப்படின்னா நிச்சயதார்த்தத்தை அடுத்த மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு வச்சுக்கலாமா சூர்யா? ஆனால் பலமான சிந்தனையில் இருந்த சூர்யாவோ தன் தாய் கேட்டதை கவனிக்கவே இல்லை. மகனிடம் இருந்து எந்த பதிலும் வராமல் போகவே அவனுடைய முகத்தை பார்த்தார். ஏன் சூர்யா, பேசிட்டு இருக்கிறப்பவே யோசனைக்கு போயிட்டே? அப்படி என்னடா யோசிச்சிட்ருக்க பலமா?
இந்த பத்திரிக்கை யாரும்மா கொடுத்தது? பொண்ணோட பேர் மதுவந்தின்னு போட்டிருக்கு. யாரு, நம்ம சொந்தமா? ஓ அதுவா சூர்யா, அது நமக்கு சொந்தக்காரங்கெல்லாம் இல்லைப்பா. அந்த பொண்ணு மதுவந்தி நம்ம ரேஷ்மியோட ஃப்ரெண்டாம். அவளை தான் கல்யாணத்துக்கு அனுப்ப சொல்லி வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போச்சு அந்த பொண்ணு. சூர்யாவுக்கு இந்த செய்தி புது குழப்பத்தை தர, ஓ என்று கூறியவாறே அங்கிருந்து தன் அறைக்கு செல்வதற்கு நகரப் போனவனை தடுத்து நிறுத்தினார் கார்த்திகா. என்ன சூர்யா, நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லாமல் போகிற? என்னம்மா கேட்டீங்க? விசேஷத்தை அடுத்த மாதம் 5ஆம் தேதி வச்சுக்கலாமான்னு கேட்டேன். அவங்கக்கிட்ட நான் சொல்லிடவா? சரிங்கம்மா, சண்டேனா எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வச்சுக்கலாமா. சரிப்பா, நான் ஷில்பா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லிடுறேன். நீ போப்பா, போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வா. அறைக்குள் சென்றவன் அப்படியே கட்டிலில் பொத்தென அமர்ந்து கொண்டான். மனமோ ஓரிடத்தில் நிற்காமல் சிந்தனையில் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த பொண்ணு ரேஷ்மியோட ஃப்ரெண்டுன்னா ஷில்பா வீட்டில் எப்படி வந்தது அந்த பத்திரிக்கை? அப்படின்னா அவள் ஷில்பாவுக்கும் ஃப்ரெண்டா? ரெண்டு பேருக்கும் எப்படி ஒரே ஃப்ரெண்டு இருக்க முடியும்? சிந்தனையில் சுழன்ற அவனுடைய மனம் திடீரென நங்கூரம் பாய்ச்சியது போல் ஒரே இடத்தில் நின்றது. அப்படின்னா அந்த பொண்ணு ரேஷ்மியோட ஃப்ரெண்டா இல்லை இனியாவோட ஃப்ரெண்டா? அவனுடைய மூளை பிரதேசத்தில் எச்சரிக்கை மணி இப்போது இன்னும் பலமாக அடித்தது. இந்த மதுவந்தி ஷில்பாவோட காலேஜ் ஃப்ரெண்டாக இருப்பாளோ? அவங்க 5 பேர் மட்டும் ஒரு குரூப்பாக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காளே ஷில்பா. ஷில்பா, இனியா, விஷால், ஆரியன், அதில் இந்த மதுவந்தி தான் 5வதாக இருக்குமோ? இந்த நினைப்பு வந்ததும் தூக்கி வாரி போட்டது அவனுக்கு. அப்படின்னா இங்கே வந்தது ரேஷ்மிக்கு பத்திரிக்கை வச்சுட்டு போனது ரேஷ்மியோட ஃப்ரெண்டு இல்லை, இனியாவோட ஃப்ரெண்டு. உடனே அவசர அவசரமாக தன் அலைபேசியை எடுத்து ஷில்பா எண்ணிற்கு அழைப்பு விடுத்தான். எதிர்பக்கம் எதிர்பக்கம் ரிங் சென்று கொண்டே இருந்தது. 2 ரிங் முடிந்து 3வது ரிங் சத்தமிட்டு கொண்டிருந்தது. சூர்யாவுக்கு இருப்பே கொள்ளவில்லை. இரயில் தண்டவாளத்தில் ரயில் ஓடுவது போல் தடக் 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 என்று அவனுடைய இதயம் துடிப்பது அவனுக்கே கேட்டது. 3வது ரிங்கின் முடிவில் ஷில்பா எடுத்து, ஹலோ சொல்லுங்க மாப்பிள்ளை சார், சந்தோஷ குரல் கொடுத்தாள் ஷில்பா. ஆனால் அதை ரசிக்கும் மனநிலைதான் சூர்யா இல்லையே பாவம். ஷில்பா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். அவனுடைய குரலில் இருந்த அவசரமும் பதற்றமும் அவன் ஏதோ ஒரு சீரியஸான விஷயத்தை கேட்பதற்குத்தான் தன்னை அழைத்திருக்கிறான், காதல் வசனம் பேசுவதற்கு அல்ல என்பதை புரிந்து கொண்டாள் ஷில்பா. சட்டென்று அவளும் தன் காதலன் இருந்த அதே மோடிற்கு மாறினாள். சொல்லுங்க சூர்யா, நீங்கள் டென்ஷனாக இருக்கீங்களா என்ன? என்ன விஷயம்?
2 நாள் முன்னாடி நீ கம்பெனிக்கு போகிறதுக்கு முன் என்னை ட்ராப் பண்ண சொன்னல? ஆமாம் சூர்யா. ஒன்றும் புரியாத குழப்பத்துடன் பதில் கூறினாள் ஷில்பா. அன்னைக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு போக உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன்ல, அப்போ உன் அப்பாவை பார்க்க அவரோட ரூமுக்கு நான் போனப்போ அங்கே டீப்பாய் மேலே ஒரு மேரேஜ் இன்விடேஷன் இருந்ததை பார்த்தேன். ஓகே சூர்யா, அதுக்கு என்ன? அந்த இன்விடேஷனில் பொண்ணோட பேர் மதுவந்தின்னு இருந்தது. யார் அவங்க? அந்த பத்திரிக்கை யாரோடது? மதுவந்தி என் காலேஜ் ஃப்ரெண்டு தான் சூர்யா. திடீர்னு இதை ஏன் கேட்குறீங்க நீங்கள்? அதுவும் அதுக்குன்னு ஃபோன் பண்ணி வேற கேட்குறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை. காலேஜ் ஃப்ரெண்டுனா யார்? அந்த 5 பேர் இருந்த குரூப்பில் இந்த பொண்ணு தான் 5வது ஃப்ரெண்டா? எஸ் சூர்யா. உங்களுக்கு எப்படி இது தெரிஞ்சது? கரெக்டாக சொல்கிறீங்க? ஆச்சரிய குரலில் கேட்டாள். ஆனால் இந்த பக்கமோ சூர்யா கரண்ட் இல்லாமலேயே ஷாக் அடித்தவன் போல் நின்றிருந்தான். சூர்யா, லைனில் இருக்கீங்களா? சூர்யா! 2 முறை அழைத்த பிறகு தன் நிலைக்கு வந்தான். ம் ம் இருக்கேன் ஷில்பா, லைனில் தான் இருக்கேன். என்னாச்சு சூர்யா? மதுவந்தியை உங்களுக்கு தெரியுமா? எப்படி? நான் இது வரைக்கும் உங்ககிட்ட அவளை பற்றி சொன்னதே இல்லையே. அதே பத்திரிக்கை இன்னைக்கு எங்கள் வீட்லேயும் இருந்தது ஷில்பா. ரேஷ்மியோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி வந்து இன்விடேஷன் கொடுத்துட்டு போனாளாம் அந்த மதுவந்தி. அதுதான் எனக்கு ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. உன் ஃப்ரெண்டுன்னா அவள் இனியாவோட ஃப்ரெண்டாக தான் இருக்கணும் கண்டிப்பாக. அவளுக்கும் ரேஷ்மிக்கும் எப்போ எப்படி பழக்கம் ஆச்சு? அவ ஏன் ரேஷ்மிக்கு பத்திரிக்கை வைக்கணும்? என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. உண்மையை சொல்லணும்னா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது ஷில்பா. சூர்யா கூறியது ஷில்பாவுக்கும் கவலை தர, ஏற்கனவே தனக்கு இந்த விஷயம் தெரியும் என்பதை சொல்லலாமா வேண்டாமா என்கிற குழப்பத்திற்கு போனாள். அவளை அதிகம் யோசிக்க விடாமல் மீண்டும் சூர்யாவே பேச ஆரம்பித்தான். இதை பற்றி உனக்கு ஏதாச்சும் தெரியுமா ஷில்பா? இதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னு தெரியுமா உனக்கு? திடீர்னு அன்னைக்கு ரேஷ்மி என்கிட்ட வந்து நான் விஷால்னு ஒருத்தரை காதலிக்கிறேன்னு வந்து சொல்கிறா. விஷால்னா உன் ஃப்ரெண்டு அதே இனியாவோட ஹஸ்பண்டு தான். இப்போ என்னன்னா இனியாவோட இன்னொரு ஃப்ரெண்டு வந்து அவளோட கல்யாணத்துக்காக இவளை இன்வைட் பண்ணிட்டு போயிருக்கா. ஓ, ரேஷ்மி இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டாளா? அவள் சொல்வதை கேட்டு திகைத்தான் சூர்யா. என்ன சொல்கிற ஷில்பா? அப்படின்னா உனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியுமா? தான் தெரியாத்தனமாக உண்மையை உளறி வைத்து விட்டோம் என்பதை நன்கு உணர்ந்தாள் ஷில்பா. வேறு வழி இல்லை, உண்மையை சூர்யாவிடம் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டாள். ஆமா சூர்யா, தெரியும். உனக்கு எப்படி தெரியும்? ரேஷ்மி தான் உன்கிட்ட சொன்னாளா? இல்லை.
ஷில்பாவின் இந்த பதில் சூர்யாவுக்கு இன்னும் வியப்பை தந்தது. ரேஷ்மி சொல்லலைன்னா உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சது ஷில்பா? யார் சொன்னது? அதே வியப்பு கலந்த குரலில் கேட்டான். அன்னைக்கு நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து விஷால் வீட்டுக்கு போய் அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு சண்டே போனேன்ல சூர்யா. ஆமாம், அது அந்த ஃப்ரெண்டு இதே மதுவந்தி தான். அவள் வீட்டுக்கு போயிருந்தப்ப அன்னைக்கு அவள் தான் சொன்னான். ரேஷ்மி ஃபஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டலில் விஷாலை மீட் பண்ணதா சொன்னாளே, அந்த ஹாஸ்பிட்டலில் தான் மது நர்ஸாக வேலை பார்த்துட்ருக்கா. அப்புறம் ரேஷன் கடையிலையும் ரேஷ்மியும் விஷாலும் எதேச்சையாக மீட் பண்ணப்ப அன்ஃபார்ச்சுனேட்லி அங்கே மதுவும் வந்திருக்கா. அப்போ அவங்க ரெண்டு பேர் பார்வையிலையும் காதல் இருந்ததை நான் கவனித்தேன் அப்படின்னு மது என்கிட்ட சொன்னான். அவளை பொறுத்தவரை விஷால் நம்ம ஃப்ரெண்டு, அவன் இப்போ குழந்தையோட தனியாக இருக்கான். ரேஷ்மிக்கும் விருப்பம் இருந்துச்சுன்னா ஏன் நாம் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கக்கூடாது அப்படின்றது தான் அவளோட வாதம். அதனால் அவளோட கல்யாணத்துக்கு ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா உண்மையாகவே அவங்க ரெண்டு பேரும் விரும்புகிறாங்களா அப்படின்றது தெரிஞ்சிரும்ல. அதுக்காகத்தான் ரேஷ்மியையும் இன்வைட் பண்ணியிருக்கா மது. ஓ, அப்படின்னா இதெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சும் நீ ஏன் என்கிட்ட சொல்லலை ஷில்பா? சூர்யா, இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரிஞ்சுக்காம நான் எப்படி இதை உங்ககிட்ட சொல்கிறது சூர்யா? ஒருவேளை இந்த விஷயம் உண்மை இல்லைன்னா அப்புறம் நான் தான் இப்படி ஒன்றும் இல்லாத விஷயத்தை க்ரியேட் பண்ணி உங்ககிட்ட பெருசாக சொன்ன மாதிரி ஆயிடும்ல. தேவையில்லாத ஒரு டென்ஷன் தானே, அதுக்கு பயந்து தான் நான் சொல்லலை. சாரி சூர்யா, இதை உங்ககிட்ட நான் சொல்லக்கூடாதுன்னு இல்லை, நான் சொல்லி ஏதாவது பிரச்சனை ஆயிடக்கூடாது அப்படின்றது தான் என்னோட நோக்கம். தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோங்க சூர்யா. தன்னவன் தன்னை தவறாக நினைத்துவிடக்கூடாதே என்கிற தவிப்புடன் பேசினாள் ஷில்பா. சூர்யா, என் மேலே கோவம் எதுவும் உங்களுக்கு இல்லையே? நோ நோ, இதில் நீ என்ன பண்ண முடியும்? நான் எதுக்கு தேவையில்லாமல் உன் மேலே கோவப்பட போகிறேன்? அப்படிலாம் எதுவுமே இல்லை. Cool Shilpa. Thanks Surya. Okay, அப்போ நான் ஃபோனை வச்சிட்றேன். இதை பற்றி இளங்கோ கிட்ட வேணால் நான் பேசுகிறேன். ஓகே சூர்யா, பாய். பிறகு யோசனையுடனே எழுந்து உடை மாற்றிக் கொண்டான். அப்போது அவனுடைய அலைபேசி அழைப்பு வந்திருப்பதை சத்தம் எழுப்பி சொல்லியது. பார்த்தான் சூர்யா. மீண்டும் ஷில்பா தான் அழைத்திருந்தாள். எடுத்து காதுக்கு கொடுத்தான். சொல்லு ஷில்பா. சூர்யா, இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. நீங்கள் இளங்கோ அண்ணா கிட்ட பேசுகிறப்ப இதையும் சேர்த்து பேசுவீங்க அப்படின்னு தான் நான் திரும்ப கால் பண்ணேன். என்ன பிரச்சனை ஷில்பா? ஏற்கனவே குழப்பத்திலும் கவலையிலும் இருந்த சூர்யாவுக்கு ஷில்பா இப்படி கூறியதும் அவள் கூற வந்த பிரச்சனையை பற்றி எதுவும் அவள் சொல்லாமலேயே அவனுக்கு வயிற்றில் புளியை கரைத்தது. ஷில்பா எதை பற்றி சொல்லப் போகிறாள்? அவள் கூறப்போகும் பிரச்சனை என்னவாக இருக்கும்?
அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.